ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்றைக்கி நம்ம சேனலில் பதினாறு வகையான தானங்கள் என்னென்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இல்லாதவர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் நமக்கு பல்வேறு நன்மைகளை தரும். தர்மம் தலை காக்கும். எந்த தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். தானத்தில் சிறந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அன்னதானம். அன்னம் இட்ட வீடு சின்னம் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் மனம் திருப்தி அடையாது. இன்னும் கொடுத்தாலும் வாங்கிக்கலாம், இன்னும் இன்னும் இன்னும்னு கேட்கும். ஆனால் ஒருத்தர் வாய் விட்டு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு போதும்னு சொல்லி மனநிறைவு அடையிறது எதுன்னா சாப்பிடும்போது தான். அதனால் இந்த அன்னம் அப்படிங்கிற தானம் மிகவும் சிறந்தது. குறுகிய நேரத்தில் பலனை கொடுக்கக்கூடியதும் இந்த அன்னதானம் தான். மஞ்சள் தானம் மங்களத்தை உண்டாக்கும். பூமி தானம் இக பர சுகத்தை தரும். வஸ்திர தானம், அதாவது துணியை தானமாக கொடுக்கறது, சகல ரோகங்களும் நிவர்த்தியாகும். கோதானம் பசுமாடு பித்ரு சாபத்தை நிவர்த்தி செய்யும். தில தானம், அதாவது எள்ள தானம் செஞ்சோன்னா பாப விமோச்சனம் கிடைக்கும். குலதானம், அதாவது வெள்ளத்தை தானம் செய்கிறதுனால குலம் அபிவிருத்தியாகும், துக்கம் நிவர்த்தியாகும். நெய் தானம் வீடு பேறு அடையலாம், தேவதா அனுகிரகம் கிடைக்கும். வெள்ளியை தானம் செய்கிறதுனால பித்ருக்கள் ஆசி கிடைக்கும். தேனை தானம் செஞ்சால் சுகம் தரும், இனிய குரல் உண்டாகும். சொர்ணத்தை தானம் செய்தால், அதாவது தங்கத்தை தானம் செய்தால் கோடி புண்ணியம் உண்டாகும். தண்ணீர் தானம் செய்தால் மனம் சாந்தி பெறும். கம்பளி தானம், அதாவது போர்வை தானம் செய்கிறோம் அப்படின்னா துர் சொப்பனம், துர் சகுனம், பயம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். பழங்களை நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா புத்திர பௌத்திர அபிவிருத்தி உண்டாகும். பால் தானம் செஞ்சால் சௌபாக்கியம். சந்தனக்கட்டையை தானம் செய்கிறதுனால புகழ் கிடைக்கும். எப்படி சந்தன மனம் கமழ்றதோ அது போல் புகழ் கிடைக்கும். அன்னதானம் செய்கிறதுனால சகல பாக்கியங்களும் உண்டாகும். இவை தான் சொல்லக்கூடிய பதினாறு வகையான தானங்களும் அதனுடைய பலன்களும். நம்மால் என்ன முடியுமோ அதை பிறருக்கு தானம் செய்வோம். வாழ்வில் அனைத்து பேறுகளையும் பெற்று நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று கூறி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.